ஓம் கம் கணபதாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவையான முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் அவரவர் தகுதிக்கான கடன் கொஞ்சமாவது இருக்கும். பெரிய பணக்காரங்களுக்கு பெரிய அளவில் கடன் இருக்குது அப்படின்னாலும் நம்மளை மாதிரி சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு அவரவர் தகுதிக்கான சிறிய தொகை பெரிய தொகை கடன் இருக்கும். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உழைப்பு போடுவோம். இந்த உழைப்போடு சேர்த்து நாம் இறை வழிபாடும் செய்தால், முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்தால் நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடலாமுங்க. கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, சொத்து தகராறு, அதாவது அண்ணன் தம்பி பங்காளி இந்த மாதிரி சொத்து தகராறு இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்தும் நம்ம விடுபடலாம். நிலத்தகராறு இருந்தாலும் விடுபடலாம். நீண்ட நாளாக ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்க, அந்த வீடு பாதியிலே நிற்கு, மேற்கொண்டு என்னால் கட்ட முடியல அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை, பரிகாரம் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, இந்த இறை வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடலாங்க. பன்னீரில் அபிஷேகம் வெந்நீரில் அலங்காரம் அதிரூபம் கொண்ட முருகன், நீ அறியாமல் அடியேனும் பிழை நூறு செய்தாலும் பொறுத்தருளும் செல்வ குமரன். முருகன் அப்படின்னாவே நம்ம எல்லாருடைய மன கண்ணில் தோன்றுவது முருகப்பெருமானுடைய அழகான திருமுகம். முருகா அப்படின்னாவே அழகுதான், முருகன் அப்படின்னாவே அழகுதான். அந்த அழகுக்கு அழகு சேர்ப்பது அப்படிங்கிறது அவர் நெற்றியில் இருக்கிற அந்த திருநீரும் மனம் கமலும் சந்தனமும் செந்தூரமும் தான். முருகப்பெருமானுக்கு அழகுக்கு அழகு கொடுப்பது இந்த திருநீர். முருகப்பெருமான் அப்படின்னாவே அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது திருநீர் தான். முருகப்பெருமானுக்கு பன்னீரில் அபிஷேகம், வெந்நீரில் அலங்காரம், பன்னீரால் அபிஷேகம் செய்து வெந்நீரால் அலங்காரம் செய்து அவரை நம்ம வழிபாடு செய்கிறப்ப நம் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி போகுங்க. முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்களில் மிக மிக முக்கியமான ஓர் அபிஷேகம் அப்படின்னா இந்த விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் செய்து நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப நாம் நிச்சயமாக கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமானது அப்படின்னா திருநீர். தன்னுடைய அடியார்களாகட்டும் தனக்கான அலங்காரமாகட்டும் அந்த அலங்காரத்தில் நெற்றியில் திருநீர் வைத்து வழிபாடு செய்யணும், நமக்கு திருநீரால் அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் நிறைய விரும்புவார் அப்படின்னு அருணகிரிநாதர் தன்னுடைய பாடல்கள்லேயே சொல்லியிருக்கார். முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள்ல மிக மிக முக்கியமான அபிஷேகம், அவருக்கு மிகவும் பிடித்தமான அபிஷேகம் அப்படின்னா இந்த திருநீர் அபிஷேகம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நம்ம திருநீர் அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாங்க. ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது, என்னெல்லாமோ பரிகாரம் பண்ணிட்டேன், இருந்தாலும் இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் வெளியே வர முடியல அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் செய்யலாம். செவ்வாய் ஓரையில் எனக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம்.
மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம். நம் நம்ம வீட்டில் முருகப்பெருமானுடைய அழகான சிறிய சிலை வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த சிலைக்கு நம்ம திருநீரால் அபிஷேகம் செய்து, பன்னீரால் அபிஷேகம் செய்து, நீரால் கழுவி சந்தனம் குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து தீரலாம். இதை செவ்வாய்க்கிழமை நாட்களில் செய்கிறது சிறப்பு. செவ்வாய்க்கிழமை நாளில் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கிருத்திகை நட்சத்திரம் சஷ்டி திதியில் செய்யலாங்க. முருகனுக்கு உரிய நாட்களில் செய்கிறப்ப நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனையிலிருந்து தீரலாம். சிவபெருமான் அப்படின்னாலும் அப்படிதான். சிவபெருமானுக்கு மிக மிக பிடித்தமானது திருநீர். இந்த திருநீர் வந்து சிவபெருமானை நினைத்து சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி நாம் நெற்றியில் திருநீர் வைத்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வள்ளலார் சுவாமிகள் மிக அழகாக சொல்லியிருக்காங்க. பாடற்கு இனிய வாக்களிக்கும், பாலும் சோறும் பரிந்தளிக்கும், தேடற்கு இனிய அடியவர்தம் கூட்டம் அளிக்கும், குணமளிக்கும், ஆடற்கு இனிய நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய், தேடற்கு இனிய சீரளிக்கும் சிவாய நம என இடு நீரே, சிவாய நம என இடு நீரே என்ற மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம நெற்றியில திருநீர் வைத்தால் இந்த உடலுக்கு தேவையான அத்தனையும் கிடைக்குங்க. இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கும். பாலும் சோறும் கிடைக்கும், உடுத்த உடை கிடைக்கும், நல்ல உறவுகள் கிடைக்கும், நல்ல எண்ணம் கிடைக்கும். எப்படி சொல்றாருன்னா, இதெல்லாம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? என் மேல சத்தியமா சொல்றேன், இதெல்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. நீ நெற்றியில சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லி திருநீர் வச்ச அப்படின்னா நிச்சயமாக இவை அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இது எம் மீது ஆணை அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த திருநீர். இதெல்லாம் கிடைப்பதோடு மட்டும் இல்லை, சீரு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சீரு அப்படின்னா திரு, திரு அப்படின்னாவே செல்வம், திரு லக்ஷ்மி கடாட்சகம், லக்ஷ்மி கடாட்சகம் நமக்கு கிடைக்குங்க. மகாலட்சுமி அம்சம் நமக்கு கிடைக்கும். இந்த திருநீர் வைத்து சிவாய நம என்ற மந்திரத்தை சொன்னால் பெருமானுக்கு உரிய திதிகள்ல ரொம்பவுமே விசேஷமான நாள் அப்படின்னாவே பிரதோஷம். இந்த பிரதோஷ வேளையில சிவபெருமானுக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்வாங்க. திருநீர் வாங்கி கொடுத்து நீங்க அபிஷேகம் செய்ய சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக கடன் தொல்லை, சொத்து தொல்லை, பங்காளி அங்காளி சண்டை இது எல்லாமே தீர்ந்து போகும். நிலத்தகராறு, இடத்தகராறு இது அனைத்தும் நீங்கி போகுங்க. சிவபெருமானுக்கு திருநீர் அபிஷேகம் செய்து நாம் வழிபாடு செய்தால் எத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கி போகும். நம்ம வீட்டில் பானலிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பானலிங்கத்திற்கு திங்கட்கிழமை நாட்களில் திருநீரால் அபிஷேகம் செய்து சுத்தமான நீரில் கழுவி சந்தனம் குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாமுங்க.
திருநீரை வந்து நம்ம தினம்தோறும் ஒரு சிறிதளவாவது நெற்றியில் வச்சுக்கணும், நெற்றியில் வைக்கணும். காலை மாலை இருவேளையும் வைக்கணும். இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள் நிறையா பேர் திருநீர் வைக்கிறது இல்லை. என்ன காரணம்னு கேட்டால் நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாகரிகமாக இருந்தாலும் பெரிய அளவில் நம்ம அடியார்களெல்லாம் வைக்கிற மாதிரி பெரிய அளவில் வைக்க முடியல அப்படின்னாலும் ஒரு சிறிய கீற்றாவது நெற்றியில் திருநீர் வைத்து சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லலாம், சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லலாம். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வணங்கி நெற்றியில் திருநீர் வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக கேட்டதெல்லாம் கிடைக்குங்க, நினைச்சதெல்லாம் நடக்குங்க. இல்லை, இன்னும் ஒரு சந்தேகத்திற்கான விளக்கத்தை நான் கொடுத்துட்றேன். நிறையா பேர் கேட்கறது சிவபெருமானை மட்டும்தான் கும்பிடணுமா, முருகப்பெருமானை மட்டும்தான் கும்பிடணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த இறைவனை பிடிக்குதோ, இறைவன் அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பிடிக்கும், இன்னொருத்தருக்கு சிவப்பு கலர் பிடிக்கும், எனக்கு ப்ளூ கலர் பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கலர்கள் பிடிக்கும். அந்த மாதிரி தான் இறைவனுக்கு ஒவ்வொரு விதமான ரூபங்கள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ரூபத்தை பார்த்தால் மனதிற்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கிறதோ, மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறதோ அந்த ரூபத்தை, அந்த இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய துன்பம் கஷ்டம் அனைத்தும் நீங்கி போகும். அவர்களுக்கு உரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் நீங்கி போகும். ஒரே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா நினைவில் வைத்து கொள்ளணும். எந்த இறைவனை கும்பிட்டாலும் சரி, எந்த வழிபாடு செய்தாலும் சரி, மற்றவர்களுக்கு நம்மால் எந்தவித தீங்கும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து இறை வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுட்டு வர்றப்ப மனதில் எப்பவுமே நேர்மையான எண்ணங்கள் தோன்றும். நம்மை சுற்றி நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். நீங்கள் இறை வழிபாடு செய்ய செய்யத்தான் உங்களுக்கு இதையெல்லாம் உணர முடியும். இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இறை வழிபாட்டை நாமும் செய்யணும், நம்மை சுற்றி இருக்கிறவங்களையும் செய்ய சொல்லணும். அவரவருக்கு பிடித்த இறைவனை கும்பிடலாம், ஒரு தவறும் கிடையாது. உங்களுக்கு என்ன இறைவனை பிடிக்கிறதோ, எந்த தெய்வத்தை பார்த்தால் மனம் ஆத்மா சந்தோஷப்படுதோ திருப்திப்படுதோ அந்த இறைவனை மனதார வணங்குங்கள். அந்த இறைவனை நினைத்து நல்லது செய்யுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கோ கமெண்ட்டோ கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.